குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். நாம் இந்த பதிவில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு சுமார் ஒன்பது நாற்பத்தைந்து அளவில் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி பற்றி தான் ஒரு பார்க்க போகிறோம். இது ஒரு முன்னோட்டம் தான், ஒரு ஒரு சின்ன விஷயம். சனி பெயர்ச்சியை பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் வரக்கூடிய பலன்களை பற்றி நான் டீட்டெயில்டாக அந்த சனி பெயர்ச்சி வரக்கூடிய காலகட்டத்தில் நான் வெளியிடுறேன். இது வந்து ஒரு ஷார்ட் வீடியோ. நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க, எனக்கு எப்படி இருக்கும் வரக்கூடிய சனி பெயர்ச்சி, பிரச்சனை கொடுக்குமா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ் மூலியமாகவும் ஃபோன்லேயும் எனக்கு கேட்குறதால ஒரு சின்ன வீடியோ, அதாவது சனி பெயர்ச்சியோடைய மேஜராக பலன்கள் எப்படி இருக்கும், யார் யாருக்கு ஓரளவுக்கு நன்மை தரும், யோகம் தரும், யார் யாருக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும், சனி பெயர்ச்சியில் நம்ம எப்படி நம்மளை காப்பாற்றிக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த வீடியோ முழுசாக பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். நீங்கள் இந்த சேனலுக்கு புதிய மெம்பர் அப்படின்னா இதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வெளியிடக்கூடிய, அதுவும் குறிப்பாக சனி பெயர்ச்சியை பற்றி வெளியிடக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போல் சனி கும்பத்திலேருந்து மீனத்துக்கு பெயர்ச்சியாக போகிறாரு. தன்னுடைய இருளான வீடு மூலத்திரிகோணம் அடைந்து ஆட்சி பெற்ற தன்னுடைய வீட்டிலிருந்து ஒரு ஒளி பொருந்திய சுபருடைய வீட்டுக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறாரு. ஒரு நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலும் சனிக்கிட்டேருந்து நாம் எந்த ஒரு நல்ல விஷயமும் பெருசாக எதிர்பார்க்க முடியாது. சனி அப்படின்னு சொன்னாலே மனிதருக்கு தேவையற்ற விஷயங்களை கொடுக்கக்கூடியவர் தான். பொறாமை, போட்டி, அசூயை, தாழ்ப்புணர்ச்சி, போதை, அடுத்தவரை பற்றி குறை சொல்றது, பொய் பேசுவது, குடி, இது போன்று மனிதனுக்கு தேவையில்லாத எல்லா விஷயங்களும் சனி கொடுப்பாரு. அவர் வந்து ஒரு பாவியா இருக்கும்போது, எந்த ஒரு சுப தொடர்புகள் இல்லாத போது அவர் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை ஒரு மனுஷனுக்கு ஏற்படுத்திடுவார். ராசி கட்டத்திலேயே அதிக இருள் பொருந்திய நம்ம சூரிய மண்டலத்திலேயே ரொம்ப தொலைவா இருக்கக்கூடிய இந்த ராசி மண்டலம் தான் கும்பராசி. இப்போ இதனால் வரைக்கும் மகர கும்ப வீடுகளுக்கு பெரிய அளவுக்கு கெடுதல் பண்ணியிருந்த இந்த சனி இந்த இருபத்தஞ்சு மார்ச் மாதம் எண்டில் அவர் குருவுடைய சுபத்துவம் அடைஞ்ச வீட்டுக்கு போக போகிறாரு. இது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னே சொல்லலாம். குருவுடைய வீட்டில் போன சனி நிஜமாவே எல்லாருக்கும் அள்ளி கொடுப்பாரா அப்படின்னா அதுவும் அப்படி கிடையாது. இப்போ ஒரு ரவுடி, ஒரு குடிகாரன் ஒரு கோயிலுக்குள்ளே இருந்தார்னா, ஒரு குருவுடைய வீட்டுக்குள்ளே இருந்தார் அப்படின்னா தன்னுடைய இயல்பான சில விஷயங்களை அடக்கிக்கிட்டே இருப்பார். அப்போது ஒரு கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு குடிகாரன் எப்படி மௌனமாகவும் தன்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்களை மங் மற்றவங்களுக்கு வெளிப்படுத்தாமல் இருப்பாரோ, அதுபோல குருவுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சனி தன்னுடைய கெட்ட இயல்பான சில விஷயங்களை வெளிப்படுத்தாமல் மக்களுக்கு ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாத ஒரு வகையில் இருப்பார் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கலாம். அப்போ பிரச்சனை இருக்கிற காலகட்டத்தை விட பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதே ஒரு பெரிய வரப்பிரசாதம். இப்போ நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, சனி பெயர்ச்சியால் கோடிக்கணக்காக பணம் கொட்டும், அதிர்ஷ்டம் வரும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஏன்னா சனிக்கு இப்படிப்பட்ட காரகத்துவமே கிடையாது. தன்னுடைய ஆதிபத்திய வழியில் சில விஷயங்களை அவர் கொடுப்பாரே தவிர, இப்போ உதாரணத்துக்கு மேஷராசிக்கு அவர் லாபத்தையும் கொடுக்கணும், தொழிலையும் கொடுக்கணும். அந்த அமைப்பில் அவர் தொழிலை கொடுப்பாரு, தொழில் மூலமாக லாபத்தை கொடுப்பாரு. சுக்கிரனுடைய வீடுகளுக்கு அவரே ராஜயோகாதிபதி. அப்போ அந்த வகையில் சில ராஜயோகத்தை அவர் கொடுப்பாரு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதே சமயத்தில் அவர் பெரிய அளவுக்கு பணத்தை கொட்டியெல்லாம் கொடுக்க மாட்டார். அவர் கூடுமான வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வெளிப்படுத்தாமல் இருக்கிறதே ஒரு பெரிய சுபத்துவம். ஏன்னா நம்ம ஒரு பிரச்சனையை நம்ம நம்ம சந்தித்தோம் அப்படின்னா அதுக்கு செயினாக நம்ம நிறைய பிரச்சனைகள் சந்திப்போம். இப்போ நமக்கு முன்கோபமோ பொறாமையோ நமக்கு ஏற்பட்டது அப்படின்னா நம்ம அது வெளியில் இருக்கக்கூடிய ஒரு சிலர்கிட்ட காட்டுவோம். அதோடைய எதிர்வினை நம்ம வீட்டில் காட்டுவோம், வெளியில் காட்டுவோம், நம்மளுடைய நண்பர்கள்கிட்ட காட்டுவோம். இப்படியே சின்ன பிரச்சனையானது ஒரு பூதாகாரமாக போய் நமக்கு எந்த ஒரு வேலையும் சரியாக பண்ண முடியாமல் ஒரு சூழ்நிலையை போய் நிறுத்திடும். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையே இல்லாமல் நம்ம எந்த வகையிலையுமே நன்மை தீமை இல்லாத ஒரு சமநிலையில் இருந்தோம் அப்படின்னா கூடுமான வரைக்கும் பிரச்சனை அட் அட்லீஸ்ட் வெளியில் வராது. அப்போ அது வரைக்குமாவது நம்ம நிம்மதியாக இருக்கலாம். இப்போ அந்த அமைப்பு படி பார்த்தோம்னா இந்த சனி பெயர்ச்சி எல்லா ராசிகளுக்குமே ஓரளவுக்கு பெரிய பிரச்சனை கொடுக்காத சனி பெயர்ச்சின்னே சொல்லலாம். பொதுவாகவே சனி குருவுடைய வீடுகளான தனுசு மற்றும் மீனம், சுக்கிரனுடைய வீடுகளான ரிஷபம் மற்றும் துலாம் இந்த இடங்கள்ல இருக்கும்போது அவர் கொஞ்சம் தன்னுடைய கெட்ட விஷயங்களை அடக்கிக்கிட்டு ஒரு சுபத்துவத்தை மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பார். அப்போ பெரிய அளவுக்கு கெடுதல் இருக்காது அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் மேஷ ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் ஒரு நன்மை. எப்பவுமே அவங்க ஏழரை சனியில் வரும்போது முதல் இரண்டரை வருஷம் ஒரு சுபரோட வீடும் கடைசி இரண்டரை வருஷம் இன்னொரு சுபரோட வீட்டிலையும் இருக்கிறதால நடுவில் இருக்கக்கூடிய இந்த ஜென்மத்தில் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சிக்கும் அஷ்டம சனி பெயர்ச்சியில் மட்டும் அவங்க அதிகமான கெடுபலன்கள் சந்திப்பாங்க. இப்போ மேஷராசிக்கு ஏழரை சனின்னு தொடங்கினா கூட குருவோட வீட்டில் இருக்கிறதால பிரச்சனை பெருசாக இருக்காது. ஆனால் இந்த ரெண்டரை வருஷம் முடிஞ்சு ஜென்மத்தில் சனி போகும்போது இப்போ மேஷராசிக்கு ஏழரை சனியில் முதல் ரெண்டரை வருஷம் சனி குருவுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சனி பெரிய பிரச்சனை கொடுக்க மாட்டார். அதுபோல் கடைசி இரண்டரை வருஷம் ரிஷபராசியில் சுக்கிரனோட வீட்டில் அவர் பெயர்ச்சி ஆகும்போது அப்பவும் வந்து மேஷராசிக்கு பெரிய பிரச்சனை இருக்காது. ஆனால் நடுவில் இருக்கக்கூடிய ரெண்டரை வருஷம், அதாவது இந்த மேஷத்திலேயே சனி பிரயாணம் பண்ணும்போது இப்போ கொஞ்சம் அதிகமான கெடுபலன்கள் சேர்த்து வச்சு கொடுப்பாரு. இதே போல் விருச்சிக ராசிக்கும் ஏழு ஏழரை சனி தொடங்கும் போது சுக்கிரனுடைய துலாம்ங்கிற இடத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அப்போ பெரிய கெடுதல் கொடுக்க மாட்டார். அதே போல் கடைசி இரண்டரை வருஷம் தனுராசியில் போகும்போதும் பெரிய கெடுதல் கொடுக்க மாட்டார். ஆனால் நடுவில் இந்த விருச்சிக ராசியில் அவர் பிரயாணம் பண்ணும்போது அதிக கெடுபலன்கள் கொடுப்பார். இதே போல தான் இந்த மேஷ ராசியும் விருச்சிக ராசிக்கும் அஷ்டம சனி காலத்துல இந்த ஏழரை சனி எப்படிப்பட்ட ஒரு கெடுபலன்களை கொடுக்கிறாரோ அது போல அந்த நேரத்திலையும் அவர் கெடுபலன்களை கொடுப்பாரு. இப்ப ஏழரை சனி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே இந்த ஏழரை சனியோட பாதிப்பு கண்டிப்பா இருக்கும். குருவுடைய பெயர்ச்சியில் இருக்கக்கூடிய சுபத்துவம் போலவே சனியுடைய பெயர்ச்சியில் இருக்கக்கூடிய பாவத்துவம் கண்டிப்பா அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு எஃபெக்ட் கொடுக்க தான் செய்யும். நம்ம கோச்சாரத்தில் நடக்கக்கூடிய பலன்களை இருபதுலேருந்து இருபத்தஞ்சு சதவீதம் தான் எடுத்துக்கிறோம். மற்றபடி எழுபத்தைந்துலேருந்து எண்பது சதவீதம் வரைக்கும் தன்னுடைய சுயஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா தசா புத்தி அமைப்புல தான் வேலை பண்ணும். இப்போ ஒருவருக்கு நல்ல தசா தசா புக்தி நடக்கும்போது இந்த கோச்சாரத்தில் நடக்கக்கூடிய பெயர்ச்சிகளால் பெரிய பலன் ஏற்படாது அப்படின்னு சொன்னாலும் குரு அப்படின்னு சொல்றவர் சர்க்கரையை போலவும் சனிங்கிறவர் உப்பை போலவும் நம்ம ஒரு உபமானம் படுத்திக்கலாம். இப்போ நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் சர்க்கரையோடைய அளவு அதிகமாக இருந்தாலும் கம்மியாக இருந்தாலும் ருசிக்காது. அதே போல் சாப்பாட்டில் உப்போடைய அளவு கம்மியாக இருந்தாலும் அதிகமாக இருந்தாலும் நம்மளோட சாப்பாட்டில் இருக்கக்கூடிய டேஸ்ட் இருக்காது. ஸோ இது போல தான் வந்து சனியும் குருவும் நமக்கு இந்த பெயர்ச்சி காலத்தில் சில பிரச்சனைகள், வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்களால் சந்தோஷத்தையும் வருத்தத்தையும் கொடுக்குறாரு. ஒரு சிலருக்கு வருத்தம் பெரிய அளவுக்கு இருக்குது, ஒரு சிலருக்கு வருத்தம் ஒரு சிறிய அளவுக்கு இருக்கும். ஆனால் கண்டிப்பாக சனி வந்து யாருக்கும் நன்மையை தர தரதே கிடையாது. மனிதருக்கு தேவையற்ற எல்லா விஷயங்களும் தான் சனி கொடுப்பாரு, ஆயுள் உட்பட. ஆயுள் நாம ஏன் தேவையற்ற விஷயம் சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், முன்னோர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த உலகத்தில் பிறந்து கஷ்டப்படுறதை விட ஒரு குறுகிய காலத்திலேயே நம்ம மோட்சம் அடையணுங்கிறது தான் ஒரு முனிவர்களும் ஞானிகளுடைய சித்தாந்தம். அந்த அடிப்படையில் ஆயுள் காரகன் சொல்லக்கூடிய சனி கூட அவர் கொடுக்கக்கூடிய ஆயுள் அதுவும் மனிதனுக்கு தேவையற்ற ஒரு விஷயமாவே தான் கருதப்படுறது. இப்போ வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி, மீனத்துல போகக்கூடிய சனி பெயர்ச்சியால முதல்ல சந்தோஷப்படக்கூடியவங்க மகர ராசிக்காரர்கள். ஏன்னா அவங்களுக்கு ஏழரை சனி முழுவதும் விலகிறது. இதுல வருத்தம் யாருக்கு அப்படின்னா சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி தொடங்குறது. சந்தோஷப்படுறவங்கள பார்த்தோன்னா கடகராசி அஷ்டம சனி விலகிறது. ஸோ கடகராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாசத்துலேருந்து ஒரு பெரிய நிம்மதி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இப்போதான் அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் தொடங்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே சனி, ராகு போன்ற பாவ கிரகங்கள் கேந்திரஸ்தானத்தில் அமையிறது ரொம்ப நல்லது. கெட்டவர்கள் கேந்திரஸ்தானத்தில் அமையும் போது ஓரளவுக்கு நன்மை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில் ஒரு உபயராசியில் போகக்கூடிய சனியால் மற்ற மூன்று உபயராசிக்காரர்களுக்கும் ஓரளவுக்கு நன்மை தரும். இப்போ மிதுனம், கன்னி மற்றும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இவர் கேந்திரஸ்தானத்தில் சனி போக போகிறது அந்த ரெண்டரை வருஷம் நல்ல ஒரு சிறப்பான பலனை தரும் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு அடுத்தது ரிஷபத்துக்கு ராஜயோகாதிபதி லாபத்தில் வர்றது ஒரு பெரிய சிறப்பு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா துலா ராசிக்காரர்களுக்கு சனி ஆறாம் இடத்துல ஓரளவுக்கு சுபத்துவம் அடைந்து இருக்கிறது நன்மை. இப்போ எதிரிகளை ஜெயிக்க முடியும், கடன் தொல்லையிலேருந்து அவங்களால மீள முடியும், உடல் ரீதியான பிரச்சனைகளிலிருந்து அவங்களுக்கு ஒரு பெரிய நன்மை ஏற்படும். இதுக்கு அடுத்தது மகர ராசிக்காரர் ஏழரை சனிலேருந்து முழுவதும் விலகிறதால அவங்களுக்கும் ஓரளவுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு காலம். இதுக்கு அடுத்தது கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்கள் அஷ்டம சனிலேருந்து சனி ஒன்பதாம் இடத்துல சுபத்துவம் அடைஞ்சு வர்றதுனால இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு ஓரளவுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாகவே இருந்துரும். அப்போ இந்த ஆறு ராசிகளுக்கு இந்த சனி பெயர்ச்சி இது ஒரு யோகமாகவே நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா பிரச்சனைகள்லேருந்து அவங்க வெளியே வராங்க, அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய யோகம். மிதுனம், கன்னி, புதனுடைய இரண்டு வீடுகள், குருவுடைய தனுசு, சுக்கிரனுடைய ரிஷபம், சந்திரனுடைய கடகராசி, சனியுடைய மகர ராசி, இப்படி ஆறு ராசிகள் இந்த சனிப்பெயர்ச்சியில் ஓரளவுக்கு நன்மை அடையக்கூடிய ராசிகள் அப்படின்னே சொல்லலாம். மற்ற ஆறு ராசிகளுக்கு கண்டிப்பாக ஒரு சில கெடுபலன்கள் இருக்கும். மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்துல பயிற்சி ஆகக்கூடிய சனியால் ஒரு சிலருக்கு வேலை விஷயமா நல்ல உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பும், ஒரு சிலருக்கு வெளிநாடு வெளி மாநிலங்களை நகர்த்தி நல்ல ஒரு அமைப்பை கொடுக்க சான்ஸ் இருக்குது. அப்போ தொழில் மூலிமா ஒரு நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி கொடுக்கும். கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்துல வரக்கூடிய சனி திருமண அமைப்புகளையும் நண்பர்களுடைய அமைப்புகளையும் உருவாக்கி தரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இப்போ கன்னி ராசிக்கு ஏழாம் அதிபதி தசா தசாபுக்தி நடக்கும்போதோ ஏழாம் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசா தசாபுக்திகள் நடக்கிற அமைப்பு இருந்தது அப்படின்னா கோச்சாரத்தில் வரக்கூடிய சனி அவங்களுக்கு திருமண அமைப்புகளையும் உருவாக்கி தர வாய்ப்பு இருக்குது. தனுராசிக்கு எப்படிப்பட்ட யோகத்தை தருவார் அப்படின்னா நாலாம் இடத்துல வரக்கூடிய சனியால் வண்டி வாகன சேர்க்கை அமையும், ஒரு வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கும். சனி அப்படின்னு சொன்னாலே வாகனங்களை குறிக்கிறது. அப்போது ஒரு சிலர் டூ வீலர் ஃபோர் வீலர்லாம் வந்து பழுது பார்க்கக்கூடிய சூழ்நிலையும், செகண்ட் ஹேண்ட் வெஹிக்கிள்ஸ் ஒருத்தர் பயன்படுத்திய ஒரு வெஹிக்கிளை செகண்ட் ஹேண்டாக வாங்குறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் சில பேருக்கு ஏற்படும். இதுக்கு அடுத்தது துளாராசிக்கு ஆறாம் இடத்துல வரக்கூடிய சனியால் கடன் நோய் தீரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஆறாம் அதிபதி அவங்களுடைய ஜாதகத்தில் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கார், இப்போ நடக்கக்கூடிய தசா தசாபுக்திகள் அமைப்பில் ஓரளவுக்கு கடன் தொல்லையிலேருந்து மீண்டு வர்றதுக்கான ஒரு சூழ்நிலையும், எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆற்றல், அதே போல் பிஸ்னஸில் காம்படிட்டர்ஸை ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் அமைய சான்ஸ் இருக்குது. இதுக்கு அடுத்தது ரிஷபராசிக்கு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய இதே சனி லாபத்தில் வர்றதுனால தந்தையார் வழி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த ஏழரை சனி உடைய அமைப்பில் பிஸ்னஸில் நல்ல முன்னேற்றம் கிடைக்க சான்ஸ் இருக்குது. அது மூலிமா நல்ல லாபத்தை பார்க்க முடியும். ஒரு சிலர் தன்னுடைய பிஸ்னஸை வெளிநாட்டில் எக்ஸ்பேண்ட் பண்ணுற அளவுக்கு கூட அவங்களுக்கு யோகத்தை கொடுக்க வாய்ப்பு இருக்கும். இதுக்கு அடுத்தது கடகராசி. கடகராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருந்த சனி ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் வர்றதுனால தந்தையார் வழி சொத்துக்களும் தந்தையார் வழி சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கும். ஆலயங்களை பூஜை செய்கிறவங்க, வீட்டில் வந்து ஒரு சுபகாரியங்களை செஞ்சு கொடுக்கக்கூடிய புரோகிதர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல அமைப்பு இருக்கும். ஏன்னா சனி ஒன்பதாம் இடத்துல சம்மந்தப்படும் போது ஆன்மீக விஷயங்களெல்லாம் நல்ல முன்னேற்றம் கிடைக்க சான்ஸ் இருக்குது. அப்போது கோவிலில் பூசாரிகள், ஒரு வீ இல்லத்துக்கு வந்து நல்ல சுப நிகழ்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அநேக குருமார்கள், இவங்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகளும் வசதிகள் பெருகக்கூடிய ஒரு சூழ்நிலை கொடுக்கும். அவங்க ரிஷபராசியாக இருந்து சுயஜாதகத்தில் நல்ல ஒரு தசா தசாபுக்தி நடக்கிற சமயத்தில் இவங்களுக்கு இந்த யோகம் கண்டிப்பாக இருக்கும். இது கடைசியாக பார்த்தா மகர ராசி. மகர ராசிக்கு இது நாள் வரைக்கும் ஏழரை சனியில் அதிகமாக பிரச்சனையில் சந்தித்தவங்களுக்கெல்லாம் அதுலேருந்து ஒரு விடிவு காலம். ஏன்னா சனி மூன்றாம் இடத்துல போகிறது ஓரளவுக்கு நன்மை தரும், முயற்சிக்கு வெற்றியும், அவங்க இழந்த பல விஷயங்கள் இப்போ திரும்பி கைக்குள்ள கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். இப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் வந்து இந்த ஆறு ராசிகளுக்கு ஓரளவுக்கு யோகமாக மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ இதுதான் நம்ம யோகம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ யோகம்னா பெருசாக ஒரு வாழ்க்கையை திருப்பி போடக்கூடிய அளவுக்குலாம் இருக்காது. சுயஜாதகம் வலிமையாக இருந்தால் அந்த வலிமைக்கேற்ப உங்களுக்கு நன்மைகள் நடக்கிறதுக்கான அதிக ஒரு வாய்ப்புகள் இருக்கும். இப்போ சனி பிரச்சனையிலேருந்து நம்ம எப்படி நம்மளை காப்பாற்றிக்கிறது? இப்போ சனியோடைய மூமெண்ட்ஸ் நம்ம எப்படி செஸ்ஸில் விளையாடும் போது ஒவ்வொரு மூவை வந்து நம்ம நகர்த்தும் போது அதுக்கு உண்டான ரிசல்ட் வருதோ அதே போல் தான் இந்த கோச்சாரத்தில் வரக்கூடிய இந்த பெயர்ச்சி எல்லாமே இதெல்லாமே வந்து சயின்ஸ் கரெக்டாக வந்து இந்த பலன் கொடுத்தே தீரும். இதில் எது மாற்றமும் கிடையாது. அப்போ ஒரு பரிகாரத்து மூலியமாலாம் இதெல்லாம் நம்மளால் சரி பண்ணிக்க முடியாது. ஆனாலும் நம்முடைய முயற்சியால் நம்முடைய பக்தியால் ஓரளவுக்கு பிரச்சனையை தாங்கக்கூடிய ஒரு வலிமையை அந்த ஆற்றலை நம்ம கடவுள் நமக்கு கொடுக்கறதுக்கான வழி இருக்குது. என்னதான் நமக்கு சனி ரொம்ப மோசமான நிலையில் இருந்தாலும் பக்தி மூலயமா நம்ம ஓரளவுக்கு அந்த கஷ்டத்துலேருந்து மீள முடியும். அதே சமயத்தில் பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தர்கிட்ட போய் பணம் செலவு பண்ணுறதை விட ஆஞ்சநேயர் வழிபாடும் விநாயகர் வழிபாடு இதை முறையாக பண்ணிட்டு வந்தாலே இந்த ஏழரை ஆண்டில் வர கொடுக்கக்கூடிய பிரச்சனைகளை அவர் பெரிய அளவுக்கு தலை தூக்காமல் பார்த்துக்க முடியும். ஜாதகத்தை மீறியே சில விஷயங்கள் இறைவனுடைய அருளால் நடந்த கதைகள் நிறைய இருக்குது. மார்க்கண்டேயனே எட்டு வயசில் அவருடைய மரணம் சம்பவிக்கணும் அப்படின்னு ஜாதகத்தில் இருந்தாலுமே சிவபெருமான் காலனை காலால் உதைத்து மார்க்கண்டேயனை காப்பாற்றி, மார்க்கண்டேயன் வந்து இந்த மகாபாரதத்தில் பல இடங்களில் அவர் வருவார். இன்றைக்குமே அவர் சிரஞ்சீவியாக பல இடங்களில் அவர் இருக்கார். அதே போல் இன்றைக்கி ஏழு சிரஞ்சீவிகள் இருக்கிறதா நம்முடைய புராணங்களும் சொல்கிறது. இப்போ இவங்களுக்கெல்லாம் எப்படி ஜாதகத்தை மீறி அவங்களால வாழ முடியறது அப்படின்னா இறைவனோட அருள். இப்போ கண்டிப்பாக ஜாதகத்தில் என்னதான் ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னாலும் இறைவனோட அருளால் நம்மளால் அந்த கஷ்டத்துலேருந்து மீள முடியும். ஆனால் இதுக்கு நம்முடைய சுயமுயற்சி தான் முக்கியமே தவிர இந்த ஹோமங்களோ பரிகாரங்கள்லாம் வந்து அந்த அளவுக்கு பலன் கொடுக்காது. ஏன்னா யாருக்கு வயிற்று வலியோ அவங்களுக்கு தான் அந்த கஷ்டமும் பிரச்சனையும் தெரியுமே தவிர இந்த பிரச்சனைகள் இன்னொருத்தரை வந்து எடுத்து அவங்களால ஒன்றும் பெருசாக பண்ண முடியாது. அப்போ பரிகாரம் செய்கிறவரால் அனுபவிக்கக்கூடிய ஒருத்தருடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு ஒரு பரிகாரம் பண்ணி கொடுக்குற அளவுக்குலாம் இன்றைக்கி யாருமே கிடையாது. அப்போ நம்முடைய சுயமுயற்சியில் நல்ல பக்தியோட நம்ம இறைவனோட அருள் நம்ம பிரார்த்தனை பண்ணினோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள்லேருந்து ஓரளவுக்கு நம்ம வெளியில் வர முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த பதிவில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸ் கொடுங்க, நான் அதுக்கு பதில் உங்களுக்கு கொடுக்குறேன். அதே போல் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியுடைய பலன்களை நான் இந்த வருஷம் கடைசியில் ஒவ்வொரு ராசிக்கும் டீட்டெயில்டாக போடுறேன். அந்த பதிவுகள் உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். அதனால் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வெளியிடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.